கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதம் என்று சொன்னாலே இந்திய திருநாட்டினுடைய சுதந்திர நிகழ்வுகள் நம்முடைய நினைவலைவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். அன்பானவர்களே, சுதந்திர தினம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த ஒரு ஆரவாரம், மகிழ்ச்சி இந்திய நாட்டில் மட்டுமல்ல, எந்த நாடெல்லாம் வெள்ளையர்களிடத்தில் அடிமைப்பட்டு விடுதலையானார்களோ அத்துணை நாடுகளும் இந்த சுதந்திரத்தை கொண்டாடக்கூடிய காட்சியை உலகெங்கிலும் பார்க்க முடியும். பெருமக்களே, இந்த இந்திய திருநாட்டினுடைய சுதந்திர தின வேளைகளிலே சுதந்திரம் சம்பந்தமாக சில நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்துவது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. என்னவென்றால், வரலாறுகள் மனிதனுக்கு மறக்கலாம், அது இயல்பு. மனிதனுடைய சிந்தனையில் வரலாறு எப்பொழுதுமே தோய்ந்திருப்பதில்லை, மறக்கடிக்கப்படும், மறக்கப்படும். ஆனால் நம் இந்தியாவை பொறுத்தவரை உண்மையான வரலாறுகள் மறைக்கப்பட்டு கொண்டிருப்பதனுடைய விளைவாக நாளைய நமது சமுதாய இளவல்களுக்கு இந்திய சுதந்திரத்தில் இஸ்லாமியர்கள் பட்ட அனைத்து பாடுகளையும் அனைத்து கஷ்டங்களையும் அனைத்து துன்பங்களையும் சொல்லியே ஆக வேண்டும் பெருமக்களே. இல்லை என்றால் இந்த இந்தியாவிற்கும் இஸ்லாமியர்களுக்கும் சம்பந்தமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை இன்றைய ஆட்சி உருவாக்கிவிடும் என்பதை நாம் கருத்தில் கொண்டு இந்த இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாம் சில நிகழ்வுகளை எப்பொழுதும் நினைவுபடுத்துவதுண்டு. நாம் பெருவாரியாக நினைத்துக் கொண்டிருப்பது இந்திய சுதந்திரம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுதான் கிடைத்தது. அதனால் சற்றேறக்குறைய ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சு முப்பது ஆண்டு காலங்கள் இந்த சுதந்திரத்திற்காக நம்முடைய முன்னோர்கள் பாடுபட்டிருப்பார்கள் என்பதாக. உண்மை அதுவல்ல. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த சுதந்திர தாக்கத்தை இந்த இந்திய மக்களுடைய உள்ளத்திலே விதைப்பதற்காக முதன் முதலில் போர்க்கொடி தூக்கியது யார் தெரியுமா? வங்காள தேசத்தைச் சேர்ந்த சிங்கம் என்று போற்றப்படக்கூடிய சிராஜுத்தாவுலா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மாமனிதர், வங்காளதேசத்தினுடைய மன்னர் என்பதாக சொல்லுவார்கள். அவர்தான் முதல் முதல்ல இந்தியாவிற்கு சுதந்திரம் வேண்டும் என்று மக்களுக்கு மத்தியிலே ஒரு உணர்ச்சியை, உணர்வுபூர்வமான உரையை ஏற்படுத்தி இந்த சுதந்திரத்திற்காக பாடுபடுவதற்கு வித்திட்டவர். அன்பானவர்களே, இதில் இன்னொரு செய்தியை நாம் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த காலத்திலிருந்து, அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து சற்றேறக்குறைய நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் வரை இஸ்லாமியர்கள் மட்டும்தான் சுதந்திரத்திற்காக பாடுபட்டார்கள். வரலாற்று நிகழ்வுகள் யாராலும் அழிக்கப்பட முடியாது, மறைக்கப்பட்டிருக்கலாம். மறைக்கப்பட்ட செய்திகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்வது நம்முடைய கடமை என்பதற்காக சில வரிகளை உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நூறாண்டு காலங்கள் வரை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஏழிலிருந்து நூறு ஆண்டு காலங்கள் வரை இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இந்த சுதந்திரத்திற்காக வெள்ளையனை எதிர்த்து நின்றார்கள். இதை நான் இஸ்லாமியர்களுடைய பெருமையை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே சொல்லுகின்றேனே தவிர மற்றவர்களை விட நம்மை பாகுபடுத்தி காட்டுவதற்கல்ல என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அன்பான பெருமக்களே, இது போன்ற காலகட்டங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் கலவரங்களையும் செய்த மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த சிராஜுத்தாவுலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, வங்கதேசத்து சிங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த மாமனிதர் ஒட்டுமொத்த அற ஆங்கிலேயர்களுக்கும் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர். அவரை எதிர்த்து இவர்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய உள்ளத்திலே சுதந்திரத்தினுடைய வேட்கை ஆரம்பிக்கின்றது. அன்பான பெருமக்களே, காலம் காலமாக போராடி கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தினுடைய கடைசி மன்னராக வந்த பகதூர் ஷா, பகதூர் ஷா என்பவரை நமக்கு சாதாரண மன்னனாகத்தானே தெரியும். அவர் ஒரு அற்புதமான இறைநேசத்திற்கு சொந்தக்காரர். ரஹமத்துல்லாஹி அலைஹி என்பதாகவே அவரை போற்றப்படுகின்றது, அவரை பற்றி வர்ணிக்கப்படுகின்றது. அவர் இந்த சுதந்திரத்திற்காக எடுத்துக்கொண்ட முயற்சியும் மக்களை தூண்டிவிட்ட அந்த இலகுவான அற்புதமான தந்திரங்களும் ஆங்கிலேயர்களுக்கு எரிச்சலை ஊட்டியது. அதனால் பகதூர் ஷா அவர்களை என்ன செய்தார்கள் தெரியுமா? குடும்பத்தோடு சிறைபிடித்து குடும்பத்தோடு சிறைபிடித்து கொண்டு போய் பர்மாவிலே அடைத்து வைத்தார்கள். பர்மாவில் அவர்கள் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அவர்கள் எதற்குமே மனம் தளரவில்லை, கொஞ்சமும் அஞ்சவில்லை. அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்களாக ஆங்கிலேயர்களுடைய அந்த சித்திரவதைக்கும் நெஞ்சு நிமிர்த்து காட்டிக் கொண்டிருந்த அந்த பகதூர் ஷாவை கலங்கடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆங்கிலேயர்கள் அவர்களுடைய மகன்களான இரண்டு பேரை அவர்களுடைய தலையை அறுத்து ஒரு தாம்பலத்தில் வைத்து துணியை போட்டு மூடி, இதோ உங்களுக்கு உணவு கொண்டு வந்திருக்கிறேன் என்று சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த பகதூர் ஷாவுடைய சிறையின் கதவை திறந்து கொண்டு போய் உள்ளே வைத்து அந்த அந்த துணியை எடுத்து பார்க்குகின்றார். தன்னுடைய இரண்டு மகன்களுடைய தலை அறுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்பவும் கொஞ்சமும் கலங்கவில்லை. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த பகதூர் ஷா சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதையை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இறந்தார் என்பது வரலாற்று செய்தி. அவர் இறக்கக்கூடிய வேளையிலே அவரை அடக்கம் செய்வதற்கு முன்னதாக தன்னுடைய துணிமணிகளில் மடித்து வைக்கப்பட்ட மண்ணை எடுத்து கொடுத்து, இங்கு நான் பர்மாவிலே வந்து அடைக்கப்பட்டிருக்கின்றேன், இதோ என் நாட்டினுடைய இந்திய மண் இருக்குகின்றது, என்னுடைய கபூரை தோண்டி என் நாட்டின் மண்ணை என்னுடைய கபூருக்குள் வைத்து என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று சொல்லும் அளவிற்கு இந்த இந்திய திருநாட்டின் மீது அவ்வளவு அளப்பெரிய பாசம் வைத்திருந்தவர் மன்னர் பகதூர் ஷா என்று சொல்லக்கூடியவர். ஏன் இருக்க முடியாது? ஏன் இருக்க முடியாது? ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான் என்பதாக பெருமான சோசனம் சொன்னார்கள். ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான், நாட்டை பிரியப்படுவது ஈமானின் ஒரு பகுதி என்பதாக சொன்னார்கள். தன்னுடைய தாய் நாடு அது எந்த நாடாக இருந்தாலும் அதை நம் உயிரை போன்று நேசிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த மார்க்கம் அல்லவா நம்முடைய மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நமக்கு நம் தாய் நாட்டின் மீது மதிப்பும் மரியாதையும் பாசமும் ஆசையும் இல்லாமல் போய்விடுமா? மார்க்கம் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்த வழி என்ன தெரியுமா? பாகிஸ்தானாகவே இருந்தாலும் சரி, இந்திய திருநாட்டுடன் அவன் போர் புரிகிறான் என்று சொன்னால் அவனுக்கு எதிராக நின்று அவனுக்கு அவனுக்கு எதிராக நின்று போர் புரியக்கூடிய ஒரு செயல்பாட்டைத்தான் இந்த இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. அவன் முஸ்லிமாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய தாய் நாட்டை அழிப்பதற்கு நாடினால் அவனையும் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொல்லித்தரப்பட்ட மார்க்கத்தில் பிறந்த நமக்கு இந்த இந்திய திருநாட்டின் மீது எவ்வளவு பாசம் இருக்கும் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமக்களே, நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒரு மிகப்பெரிய மாவீரன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வரலாற்று புத்தகங்களில் இடம் பிடித்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய உள்ளங்களில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திப்பு சுல்தானை பற்றி உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வீரன், ஆங்கிலேயர்களை ஓட ஓட விரட்டிய மாமன்னன், ஆங்கிலேயர்களை அலறவிட்ட, அவர்களை கதறவிட்ட, அவர்களை தூங்க விடாமல் ஆக்கிய மிகப்பெரிய மாவீரன் திப்பு சுல்தான். அவனுடைய வரலாறு இன்று புத்தகங்களில் பதினொன்னாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, பிஏ ஹிஸ்டரி போன்ற வரலாற்று புத்தகங்களில் இருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவனுடைய வரலாறுகளை நாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டுமா இல்லையா? அன்பான பெருமக்களே, திப்பு சுல்தான் எந்த அளவிற்கு மாவீரன் தெரியுமா? ஆங்கிலேயர்களை ஒற்றையாளாக நின்று மொத்த படையையும் விரட்டி அடித்த மிகப்பெரிய மாவீரன். சொல்லுவார்கள், திப்பு சுல்தானை அவனுடைய பெயரை கெடுப்பதற்காக இந்துக்களின் கோயில்களை இடித்தவன் என்பதாக. உண்மை அதுவல்ல. உண்மை சரித்திரம் தெரியுமா? திப்பு சுல்தான் ஒரு வியாபாரத்திற்காகவோ வேறு ஏதோ வணிகத்திற்காகவோ ஒரு போருக்காகவோ தங்களுடைய படைகளை அழைத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அனைவரும் ஓய்வெடுப்பதற்காக ஒரு இடத்தில் தங்க வேண்டிய சூழ்நிலை. அது ஒரு சத்திரம். அந்த சத்திரத்துல எல்லாரும் தங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு அமைச்சருடைய மனைவி, பணிப்பெண்கள் அனைவரும் தனியாக தங்கியிருக்கக்கூடிய ஒரு சத்திரத்துல காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது அமைச்சருடைய மனைவியை காணோம். அவர் வந்து அரசர் சொல்றார், என்னுடைய மனைவியை காணோம் என்பதாக. காடு முழுவதும், சத்திரம் முழுவதும், சத்திரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கோயில் முழுவதும் தேடி பார்த்து விட்டார்கள், எங்குமே இல்லை. அன்பானவர்களே, அப்ப இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய ரகசிய அறைகள் இருக்குமானால், அந்த காலத்திலே உண்டு, இந்த காலத்திலே உண்டு, அந்த அறைகளில் சென்று பார்க்கும்படி கட்டளையிடப்படுகின்றது. எல்லா அறைகளையும் பார்த்துட்டாங்க, எங்கேயுமே இல்லை. அப்ப மன்னர் திப்பு சுல்தான் ஒரு கட்டளையிடுறாரு, கோயிலினுடைய கர்ப்பகிரகத்தில் சென்று நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கட்டளையிடும் பொழுது பூசாரி அதுக்கு அனுமதிக்கல, அந்த நிர்வாகமும் அனுமதிக்கல. அதன் காரணத்தினால் அங்கு அந்த கோயிலை இடித்துவிட்டு தேட சொல்லும் பொழுது கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய ரகசிய அறையில் அந்த பெண்மணி சின்னாபின்னமான முறையிலே கற்பழிக்கப்பட்டு அடைக்கப்பட்டு வைத்திருந்த அந்த காட்சியை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். இதுதான் உண்மை சரித்திரமா, சரித்திரத்தினுடைய உண்மை நிகழ்வு. அதற்கு அடுத்து அந்த கோயிலை அவர் மீண்டும் கட்டி கொடுத்தார் என்பதுதான் வரலாறு. அது இன்று மறைக்கப்பட்டு விட்டது. அதற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்லி திப்பு சுல்தான் மிக மோசமானவர் என்ற ஒரு தவறான வரலாற்றை இன்றைய சமுதாய மக்களுக்கு மத்தியிலே உள்ளங்களிலே ஊண்டப்படுகின்றது, விதைக்கப்படுகின்றது. திப்பு சுல்தான் எவ்வளவு ஒரு அற்புதமான சாலிகான தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர் தெரியுமா? அவர் இப்பேற்பட்ட மாவீரனாக ஆனதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவருடைய தாய் ஒரு நாள் கூட தன்னுடைய மகன் திப்பு சுல்தான் குழந்தை பருவமாக இருக்கும் காலகட்டத்தில் ஒழு செய்யாமல் குழந்தைக்கு பால் கொடுத்ததில்லை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லாமல் தன்னுடைய குழந்தைக்கு தன்னுடைய மார்பினில் பாலை புகட்டியது கிடையாது. தன் மகன் பாலை குடித்து முடிக்கும் வரைக்கும் சலவாத்து சொல்லிக் கொண்டே இருப்பாராம். அப்படிப்பட்ட அற்புதமான தாயினுடைய மகன், அப்படிப்பட்ட அமுதை பருகிய அந்த மிகப்பெரிய மாவீரன் அந்த ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சுப்பன சொப்பனமாக திகழ்ந்த நிகழ்வு இன்று மறைக்கப்பட்டிருக்கலாம். பெருமக்களே, மறைக்கப்பட்ட வரலாறுகளை இளைய சமுதாய மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய பொறுப்பும் கடமையும் நம்மிடம் இருக்குகின்றது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பான பெருமக்களே, இந்த இந்திய சுதந்திரத்திற்காக, இந்த இந்திய சுதந்திரத்தினுடைய வேட்கையை மக்களுடைய உள்ளத்தில் ஊட்டுவதற்காக இஸ்லாமியர்களுடைய பங்கு ஏராளம் ஏராளம். கேரள கரையினுடைய மாப்பிள்ளை மகள் என்று சொல்லக்கூடிய கேரள முஸ்லிம்கள் மிகவும் மன தைரியமும் ஒற்றுமையும் வாய்ந்த அற்புதமான மக்கள். கேரளை கேரளத்து மாப்பிள்ளை மகள் என்று சொல்வார்கள் அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களை. நம்ம சென்னையில பாய்மார்கள் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி கேரளாவுல முஸ்லிம்களை மாப்பிள்ளை மார்கள் சொல்லுவார்கள். அவர்கள் இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து நின்றதனுடைய காரணமாக ஒரு போரில் அவர்களை எல்லாம் கைது செய்யப்பட்டு சரக்கு ரயில்களிலே சரக்கு வண்டிகளிலே மூச்சு விட முடியாத அளவிற்கு கேரளத்து மாப்பிள்ளைமார்களை உள்ளே ஏற்றி அவர்களை திணறடிக்க வைத்து திக்குமுக்காட வைத்து அந்த பெட்டிகளை எல்லாம் அடைக்கப்படுகின்றது. எப்படி என்று சொன்னால், ஒரு சரக்கு பெட்டியில ஒரு அஞ்சு டன் சரக்கு ஏற்ற முடியும் அப்படின்னு சொன்னா, அந்த சரக்கு பெட்டிக்குள்ள ஒரு பதினஞ்சு டன் சரக்கு போட்டு அடைக்கக்கூடிய அளவுக்கு மனிதர்களை ஏற்றி அவ்வளவு மக்களை உள்ள கொண்டு போய், இப்ப இந்த பள்ளிவாசல் இருக்குது, இந்த உள்கூடாரத்துல ஒரு ஆயிரம் பேர் இருக்கலாம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொருவராக இடம் இல்லாம கேப் விடாம நிற்கும் பொழுது ஒரு ஆயிரம் பேர் நிக்கலாம்னு வைங்க. இதுக்குள்ள மூவாயிரம் பேர் வச்சு அமுக்கி திணிச்சா என்ன செய்ய முடியும்? மூச்சு விட முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையைத்தான் கேரளத்து மாப்பிள்ளைமார்களுக்கு ஏற்படுத்தினார்கள். கேரளாவில் இருந்து புறப்பட்ட அந்த சரக்கு வண்டி வேலூரில் வந்து திறக்கும் பொழுது அனைத்து கேரளத்து மாப்பிள்ளைமார்களும் பிணமாக சடலமாக வெளியில் வந்து விழுந்த காட்சியை இன்று வரலாற்றினுடைய வரிகளில் இருந்து மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குகின்றது என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். டெல்லியிலே டெல்லியிலே இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட உலமாக்களுடைய வரலாறு தனி ஒரு சரித்திரமாக வரலாற்று நூல்களிலே எழுத வைக்கப்பட்டிருக்கின்றது. திவான் என்று சொல்லக்கூடிய வரலாற்று ஆசிரியர் ஒருவர் அவ்வளவு அற்புதமாக முறையிலே எழுதி வைத்திருக்கின்றார். டெல்லி முழுவதிலும் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட மரங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட உலமாக்கள் இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டதற்காக வேண்டி தூக்கில் தூக்கிலிட்டு கொல்லப்பட்டார்கள். உலமாக்களுக்கு இந்த சுதந்திர போராட்டத்தில் பெரும் பங்காற்றினார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஜும்மா மேடைகளிலும் ஒவ்வொரு ஜும்மா மேடைகளிலும் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் ஆங்கிலம் படிக்க வைக்காதீர்கள், ஆங்கிலேயர்களுடைய பொருட்களை நீங்கள் வாங்காதீர்கள், ஆங்கிலேயர்களுடைய இல்லங்களில் நீங்கள் வேலை பார்க்காதீர்கள், ஆங்கிலேயர்களுக்கு அடிவரடிகளாக நீங்கள் இருக்கக்கூடாது. ஆங்கிலம் படிப்பதை ஹராம் என்றே அன்று இருக்கக்கூடியவர்கள் பத்வா கொடுத்ததினுடைய விளைவாகத்தான் அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் இஸ்லாமியர்கள் படிப்பறிவற்றவர்களாகவே போனார்கள். ஏன்? இந்த இந்திய திருநாட்டில் இருந்து ஆங்கிலேயர்களை விரட்ட வேண்டும் என்பதற்காக, இந்த இந்திய திருநாட்டிலிருந்து இந்த ஆங்கிலேயர்களிடம் இருந்து சுதந்திரம் வாங்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய வாழ்க்கையின் வளத்தை, தங்களுடைய வாழ்க்கையின் அறிவை, படிப்பறிவை கூட தியாகம் செய்த மாபெரும் திருமக்கள் இந்த நாட்டில் வாழ்ந்த உலமா பெருமக்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் பெருமக்களே. அந்த காலகட்டத்தில் தான் ஷேகுல் ஹிந்த் என்று சொல்லக்கூடிய மஹமூதுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஷேகுல் ஹிந்த் மஹமூதுல் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்றைய காலகட்டத்திலே இந்த இந்திய திருநாட்டினுடைய உலமாக்களின் தலைவராக இருந்தவர். அவருடைய அறிவுரையின் பேரில் தான் உலமாக்கள் ஒவ்வொரு ஜும்ஆவுடைய மேடைகளிலும் இஸ்லாமியர்களுடைய உள்ளங்களில் இந்த இந்திய சுதந்திரத்தினுடைய வேட்கையை பதிய வைத்தார்கள், விதைக்க வைத்தார்கள். அன்பானவர்களே, அந்த ஷேகுல் ஹிந்த் மஹமூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சிறைபிடிக்கப்பட்டார். எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டது தெரியுமா? அவருடன் இருந்த ஹுசைன் அகமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய நூலில் எழுதப்ப எழுதுகின்றார்கள், ஷேகுல் ஹிந்த் மஹமூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தினந்தோறும் கொடுமை செய்வார்களாம், தினந்தோறும் கொடுமை செய்வார்களாம். எந்த அளவுக்கு கொடுமை தெரியுமா? கொடுமையினுடைய உச்சகட்டத்தில் மரணம் ஆகக்கூடிய அளவிற்கு கொடுமை அனுபவித்து விடுவார். அடுத்து இன்னும் ஒரு அடி அடித்தால் மரணித்து விடுவார் என்ற சூழ்நிலை வரக்கூடிய நேரத்தில் கொடுமையை நிப்பாட்டுவார்கள். இது போன்று டெய்லி தினந்தோறும் கொடுமையை அனுபவித்தார். அவர் இறந்ததற்கு பிறகு அவருடைய ஜனாசாவை வெளியில் கொண்டு வந்து குளிப்பாட்டும் பொழுது பார்த்த ஹுசைன் அகமது மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி கிதாபில் இப்படி எழுதுகின்றார்கள். அவருடைய வரலாற்று புத்தகத்தில், வெள்ளையர்களுடைய அந்த கொடுமை தாங்க முடியாமல் அவருடைய உடலில் இருக்கக்கூடிய இடுப்பை சுற்றி உள்ள அந்த சதைகள் அனைத்தும் அழுகிவிட்டன.
அவருடைய உடலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலண்டு விழுக ஆரம்பித்து விட்டன. அப்படி என்று சொன்னால் எந்த அளவிற்கு கொடுமைப்பட்டிருப்பார்கள். ஏன் கொடுமைப்பட வேண்டும்? ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நான் இந்த சுதந்திர போராட்டத்திலிருந்து விலகிக் கொள்கிறேன், இனி உங்களுடைய வம்புக்கு நான் வரமாட்டேன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஆங்கிலேயர்கள் விட்டு விடுவார்கள். சொல்லவில்லையே. அப்படிப்பட்ட தியாகிகளை எல்லாம் இன்று துரோகிகளாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆங்கிலேயர்களுடைய காலை பிடித்து மன்னிப்பு கடிதம் கொடுத்து சிறை வாசத்திலிருந்து வெளியில் வந்த கேவலமான பிறவிகளை எல்லாம் தியாகிகள் என்பதாக இன்று பட்டம் சூட்டப்படுகின்றது. அந்தமான் சிறை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்தமான் சிறையை பற்றி அறியாதவர்கள் இருக்க முடியாது. அவ்வளவு மோசமான சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலை உருவாக்கப்பட்டதனுடைய வரலாறு தெரியுமா? இந்த இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபடக்கூடிய அத்தனை தியாகிகளையும் கொண்டு போய் அடைக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த சிறைச்சாலையை உருவாக்கப்பட்டது. அதில் அடைக்கப்பட்ட அத்தனை தியாகிகளில் தொண்ணூறு சதவிகித தியாகிகள் இஸ்லாமியர்கள் பெருமக்களே, இஸ்லாமியர்கள். அப்படிப்பட்ட அந்த கால சூழ்நிலையிலே பெருமக்களே, இந்த அந்தமான் சிறை முழுவதையும் நிரப்பி அவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதையுமே சிறைச்சாலையில் கழித்து இஸ்லாமியர்களுடைய பெயர்கள் இன்று மறைக்கடிக்கப்பட்டு இன்று சமீபத்தில் அந்த சிறைச்சாலைக்கு சாவர்கர் என்பதாக பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்லாத்திற்காக தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று எத்தனை கொடுமைகளையும் தாங்கிக் கொண்ட அந்த மா மனிதர்களுக்கு மத்தியில் இஸ்லாம் தன்னுடைய உயிர் காப்பாற்றப்பட வேண்டும், சிறைச்சாலையிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேயர்களுடைய காலை பிடித்து மன்னிப்பு கடிதம் கொடுக்கப்பட்ட அந்த சாதாரண ஒருவனுடைய பெயரை இன்று சரித்திரத்தில் மிகப்பெரிய உச்சாணி கொம்பில் கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நம் சமுதாய மக்கள் இந்த இஸ்லாத்தில், இந்த இந்தியாவிற்காக, இந்த இந்திய திருநாட்டிற்காக, சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நிகழ்வுகளை நாம் எடுத்து சொல்லியே ஆக வேண்டும். பெருமக்களே, அன்பானவர்களே, அப்படிப்பட்ட இந்த இந்திய திருநாட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்ட செய்திகள் கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல, ஏராளமாக இருக்குகின்றது. இவைகளை எல்லாம் வரக்கூடிய சமுதாயம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டியே இது போன்ற நிகழ்வுகளை நாம் சொல்லுவதுண்டு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளங்களில் எப்படி இஸ்லாத்தினுடைய பாசமும் அதிக மதிப்பும் ஏற்பட்டிருக்கின்றதோ, உண்மையான முஸ்லிம்களாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்றோமோ, அத்துணை பேருக்கும் உண்மையான இந்தியர்களாகவும் வாழ அல்லாஹ் வாழ்க்கை தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இது சம்பந்தமா நிறைய பேசலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டியிருக்குது. அன்பானவர்களே, உங்க எல்லாருக்குமே தெரிந்த ஒரு செய்தி. கேரளாவில் வயநாடு என்று சொல்லக்கூடிய அந்த ஊர் முற்றிலுமாக நிலச்சரிவின் காரணத்தினால் ஒண்ணுமில்லாமல் அழிந்து விட்டது. மக்கள் குடும்பம் குடும்பமாக இழந்து விட்டார்கள், வீடுகளை இழந்து விட்டார்கள். நம்ம சென்ற ஆண்டு தூத்துக்குடியில கொரோனா சமயங்கள்ல கடுமையான மழை வெள்ளம் ஏற்பட்டு தூத்துக்குடி போன்ற நகரங்கள் ஒண்ணுமில்லாம மூழ்கி போய் கிடந்ததன் விளைவாக நம்முடைய மக்கள், நம் நாட்டு மக்கள் அனைவரும், தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் பெருவுதவி செய்தோம். ஆனால் அந்த மழை வெள்ளத்தில் அகப்பட்டுக் கொண்ட அவர்கள் மழை வெள்ளம் நீர் வடிந்ததற்கு பிறகு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியும், திரும்பி விட்டார்கள். ஆனால் வயநாட்டின் சூழ்நிலை அப்படி அல்ல. இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது, உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. முன்னூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள். அல்லாஹ் அக்பர். அந்த காட்சியை பார்ப்பதற்கே மிகவும் கன்றாவியாக இருக்கின்றது. பதினோரு பேர் கொண்ட ஒரு குடும்பம் சுத்தமாக அழிந்து விட்டது. ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்பதாக மக்களை காணவில்லை என்று இன்னும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். நிலச்சரிவில் இருந்து மக்களை இன்னும் தோண்டி தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கபூரில் இருந்து ஜனாசாவை எடுப்பதை போன்று காட்சி அளிக்கின்றது அந்த காட்சிகள். அன்பானவர்களே, அத்துணை பேரும் வாழ்வாதாரத்தை சுத்தமாக இழந்திருக்கின்றார்கள். கேரளாவை சேர்ந்த யூசுப் லூலு அதிபர் யூசுப் அவர்கள் முன்னூறு வீடுகள் கட்டித் தருவதாக வாக்களித்திருக்கின்றார். இன்னொருவர் அதே கேரளத்தை சேர்ந்தவர் நூறு வீடுகள் கட்டுவதற்கு உண்டான இடம் அளிப்பதாக சொல்லியிருக்கின்றார். இவைகள் அனைத்தும் அவர்கள் இருப்பதற்குண்டான ஒரு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அடிப்படை வசதிகளை இழந்திருப்பதன் காரணத்தினால் நமது தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக ஒட்டுமொத்த தமிழகத்திலும் ஜும்ஆக்களின் வழியாக இது போன்ற உரைகளில் அது சம்பந்தமாக எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு நம்மால் இயன்ற அளவிற்கு உதவிகள், சென்ற தடவை தூத்துக்குடி மக்களுக்காக உதவிகளை செய்தது போன்று இந்த தடவையும் நமது அண்டை மாநிலமான கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாட்டு மக்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உங்களுடைய அன்பான உதவிக்கரங்களை நீட்டுங்கள். உங்களுடைய உதவிக்கரம் என்பது சாதாரணமானதல்ல, மிகப்பெரிய பேறு பெற்றது. விசுவாசம் சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய சகோதரர், அன்பானவர்களே, அவர் முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவரோ அது முக்கியமல்ல, அவர் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி ஒரு மாத காலம், ஒரு மாத காலம் முழுவதும் நீங்கள் ரமலானில், அதுவும் மதினாவில் இயற்கைக்காக இருந்தவர்களுடைய நன்மையை பெற்றுக் கொள்வீர்கள் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் பெருவாரியான அவங்களுடைய உதவிகளை அவர்களுக்கு வழங்கி அவர்களுடைய அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த நிலை நமக்கு ஏற்படாமல் இருப்பதற்கு வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லொருள் அளிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.